அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். வெற்றியாளர்கள் வித்தியாசமாக எதையும் செய்வதில்லை, அவர்கள் செய்வதை வித்தியாசப்படுத்துகிறார்கள் அப்படின்னாரு இந்திய எழுத்தாளர் சிவ் ஹேரா அப்படிங்கிற எழுத்தாளர். சிவ் ஹேரா அப்படிங்கிறவர் வந்து மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. அதில் ஒன்று you can win அப்படிங்கிற ஃபேமஸான புத்தகம். இப்போ அந்த you can win அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. கொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுங்கிற மாதிரி நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையும் அறிவும் தானாக வரும். அந்த வகையில் சிவ் ஹெரா அப்படிங்கிறவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பிறந்தார். அவர் பிறந்தது 1951 ஆகஸ்ட் 23ஆம் தேதி. நல்ல ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். இப்போ அவர் நிறைய கருத்துக்களை, அவருடைய பொன்மொழிகள் நிறைய பயன்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றியாளர்கள் எதையும் வித்தியாசமாக செய்வதில்லை, அவர்கள் செய்வதை வித்தியாசப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இன்று வந்து ஜூன் 30ஆம் தேதி உலக புகழ்பெற்ற ஒலிம்பிக் விளையாட்டு வீரர், அதில் நீச்சல் வீரர் யார் அப்படின்னா மைக்கேல் பெல்ப்ஸ் அப்படிங்கிற அமெரிக்க நீச்சல் வீரர். அவருடைய வாழ்க்கையை தான் இன்றைய பயனுள்ள தகவலை நம்ம பார்க்க போகிறோம். மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் ஜூன் 30ஆம் தேதி 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பால்டிமோர் அப்படிங்கிற மாநிலத்தில் பிறந்தார். ஒலிம்பிக் வரலாற்றில் அதிக தனிநபர் தங்கம் வாங்கின முதல் வீரர் யார் அப்படின்னா மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள். அவர் அதிக தங்கம் வாங்கியிருந்தாலும் அவருடைய வாழ்க்கை துவக்கத்தில் வந்து ஜீரோவில் தான் ஆரம்பித்தது. ஆமாங்க, அவர் வந்து மொத்தம் 5 ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றார். அவருடைய முதல் ஒலிம்பிக் போட்டி வந்து 2000ல் சிட்னி ஒலிம்பிக் போட்டி, அடுத்தது 2004ல் ஏதன்ஸ் ஒலிம்பிக் போட்டி, அடுத்தது 2008ல் பெய்ஜிங் ஒலிம்பிக் போட்டி, அடுத்தது 2012ல் லண்டன் ஒலிம்பிக் போட்டி, அடுத்தது 2016ல் ரியோ டி ஜெனிரோ ஒலிம்பிக் போட்டி. மொத்தம் 5 ஒலிம்பிக் போட்டிகளை பங்கேற்றார். அதுலேயும் ஒரு சாதனை படைச்சிருக்கிறார். எப்படின்னா அமெரிக்க நீச்சல் வீரர்களில் 5 ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற முதல் நீச்சல் வீரர் அப்படிங்கிற வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர் மைக்கேல் பெல்ப்ஸு. அது மட்டும் இல்லை, சிட்னி ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளும்போது இளம் வயதில் பங்கேற்ற நீச்சல் வீரர், அமெரிக்க நீச்சல் வீரர் அப்படிங்கிற அந்த சாதனைக்கும் அவர் சொந்தக்காரர் தான். அதாவது மிக இளம் வயதில் 15 வயதில் அவர் பங்கேற்றார் சிட்னி ஒலிம்பிக் போட்டியில். இளம் வயதில் பங்கேற்ற நீச்சல் வீரர் அப்படிங்கிற சாதனைக்கும் அதிக ஒலிம்பிக்கில் பங்கேற்ற நீச்சல் வீரர் அப்படிங்கிற சாதனைக்கும் சொந்தக்காரராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வாங்கிய பதக்கங்கள் மொத்தம் 28. தனிநபர் அதாவது ஒரு மனிதர் அதிக தங்கம் தனிநபர் பிரிவில் தங்கம் வாங்கின உலகின் முதல் மனிதர் வந்து மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள். மொத்தம் 23 தங்கம், 5 வேற வெள்ளி மெடல்கள் வாங்கியிருக்கிறாரு. இப்போ உலகில் அதிக ஒலிம்பிக் போட்டியில் தனிநபர் பிரிவில் தங்கம் வென்ற முதல் வீரர் மைக்கேல் பெல்ப்ஸு. இப்போ அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஜீரோவில் தான் துவங்கினார் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். முதல் ஒலிம்பிக் போட்டி சிட்னியில் 15 வயசில் பங்கேற்கும் போது ஒரு மெடல் கூட அவர் வாங்கலை. ஆனால் அடுத்தடுத்த தன்னுடைய பயிற்சியை விடாமுயற்சியை மேற்கொள்கிறாரு. மிக சிறப்பாக பங்கேற்று அடுத்தடுத்த போட்டிகளை பங்கேற்று அமெரிக்க நீச்சல் வீரர் மார்க் பிட்ஸ் அப்படின்னு ஒரு வீரர், அவருடைய சாதனையை, அதாவது தனிநபர் பிரிவில் 7 தங்கப்பதக்கம் வென்ற அமெரிக்க வீரர் மார்க் பிட்ஸு அவருடைய சாதனையை மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் தகர்த்தார். இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று சாதனைகள். அவருடைய பிறந்த தினம் ஜூன் 30ஆம் தேதியான இன்று. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றியாளர்கள் எதையும் வித்தியாசமாக செய்வதில்லை, அவர்கள் செய்வதை வித்தியாசப்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஷிவ்ஹெரா சொன்ன மாதிரி மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் என்ன வித்தியாசமாக அவர் செஞ்சார் அப்படின்னா, அவருடைய உடல்வாகு ஏற்கனவே, அதாவது 6 அடி 7 அங்குலம் அவருடைய உயரம். அவருடைய உடல் வாகு வந்து நம்ம காமிக்ஸ் கதாபாத்திரத்தில் இருக்கிற மாதிரி நல்ல அகலமான குறுகிய இடை, நல்ல நீளமான கைகளை உடையவர். பயிற்சியாளர் மைக்கேல் பெல்ப்ஸை சின்ன வயசில் பார்க்கும்போதே இவர் வந்து நீச்சல் வீரருக்கு உரியவர். இளம் வயதிலேயே அவரை பார்த்த உடனே இவர் வந்து நீச்சல் பயிற்சி பெற்றால் இவர் பல சாதனைகள் படைப்பார். வளரும் பயிறு முளையிலேயே தெரியும் அப்படிங்கிற ஒரு பொன்மொழிக்கு எடுத்துக்காட்டாக மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் சின்ன வயசுலேயே ஹைட்டாக இருந்ததுனால அவர் பார்த்த அவருடைய கோச்சர், நீங்கள் வந்து பயிற்சி எடுத்தால் நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கலாம் அப்படின்னு மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்களுக்கு வந்து அவருடைய கோச்சர் வந்து தன்னம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் முதல் போட்டியில் அவர் ஒரு பதக்கம் கூட வாங்கலை. ஆனால் உலகில் அதிக தங்கப்பதக்கங்களை வாங்கிய முதல் வீரர் அப்படிங்கிற சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. இப்போ மைக்கேல் பெல்ப்ஸ் எடுத்த உடனே அந்த சாதனையை செய்யலை. முதல் போட்டியில் ஜீரோ, கடைசி போட்டியில் ஹீரோ. அதனால் உங்கள் வாழ்க்கையும் இப்போ ஜீரோவாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். உங்களுடைய வாழ்க்கையும் ஹீரோவாக மாறணும்னா உங்களுடைய பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டே இரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே அப்படின்னு வாலிப கவிஞர் வாலி அவர்கள் எழுதின பாட்டு மாதிரி உங்களுடைய வியர்வை தான் உங்களுக்கு உயர்வை தரும். உங்களுடைய பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. மனம் தளராமல் உங்கள் இலக்கை நோக்கி மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் மாதிரி நீங்களும் முயற்சி பயிற்சி மேற்கொள்ளுங்க. நீங்களும் ஒரு வெற்றியாளராக வருவீர்கள்.
பொதுவாக தோல்வியாளர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. தோல்வியாளர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர் ஏதாவது சொல்லுவாரோ, இவர் ஏதாவது சொல்லுவாரோ, நம்ம இப்படி போனால் நம்மளை யாராவது கேலி கிண்டல் பண்ணுவாங்களோன்னு மற்றவங்களுக்காக தன்னுடைய சிந்தனை செயல்பாடுகளை நிறுத்திக்குவாங்க. ஆனால் வெற்றியாளர்கள் அப்படி கிடையாது. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுடைய லட்சியத்தை நோக்கி, அதாவது ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு பொன்மொழி சொல்லிக்கிறார், நான் மெதுவாக தான் நடப்பேன், ஆனால் என்னுடைய இலக்கை நான் அடைந்தே தீர்வேன் அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லுவார். அதனால் நீங்களும் மெதுவாக நடந்தாலும் உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தை முன் வைத்த காலை பின் வைக்காமல் நீங்கள் நடந்துக்கிட்டே இருங்க. மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் போல் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒலிம்பிக் போட்டியை பற்றி நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒலிம்பிக் போட்டியானது முதல் முதல்ல எப்போ உருவானது அப்படின்னா 1896ஆம் ஆண்டில் ஏதன்ஸ் நகரில் தான் முதல் முதல்ல ஒலிம்பிக் போட்டியானது ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இந்த ஒலிம்பிக் போட்டி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுது. இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்த கொடியை இருக்குது இல்லையா, ஒலிம்பிக் கொடியில் வந்து 5 வளையங்கள் இருக்கும். அதை எதை குறிக்குது அப்படின்னா 5 கண்டங்களை குறிக்கிற சிம்பிள் தான் அது. இப்போ ஒலிம்பிக் போட்டியை வந்து அதாவது பாரோன் பியர் டி கூபர்டின் அப்படிங்கிறவர் வந்து ஒலிம்பிக் போட்டியை தோற்றுவிச்சார். 1894ஆம் ஆண்டில் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியை, அதாவது இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியை பாரோன் பியர் டி கூபர்டின் தோற்றுவிச்சார். அதனைத் தொடர்ந்து 1896ஆம் ஆண்டில் நவீன ஒலிம்பிக் போட்டியானது ஏதன்ஸில் முதல் முதல்ல துவங்குச்சு. இப்போ ஒலிம்பிக் போட்டியில் மற்ற நாடுகளெல்லாம் மிகச் சிறப்பாக பங்கேற்குது. உலக அளவில் நமது இந்திய நாடானது உலக அளவில் மக்கள் தொகையில் முதல் இடத்துல இருக்குது, பரப்பளவில் 7வது இடத்துல இருக்குது. ஆனால் ஒலிம்பிக் போட்டியில் நம்ம நாடு எங்கே இருக்குதுன்னு அந்த பதக்கப்பட்டியலை தேட வேண்டிய சூழல் இருக்குது. நம்ம நாட்டில் திறமையாளர்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் திறமையின் அடிப்படையில் நம்ம வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம நாட்டிலையும் நம்ம பதக்கப்பட்டியலில் இந்தியாவானது தேட வேண்டிய சூழலை தவிர்த்துட்டு முதல் இடத்துக்கு வரும். மற்ற நாடுகளெல்லாம் ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வாங்குறதுல முதல் இடத்துல இருக்குது. நம்ம நாடு எதில் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னா சினிமா எடுக்கிறதுல முதல் இடத்துல இருக்குது. அதேமாதிரி இதில் தங்கம் வாங்குறதுல, எதில் கொள்முதலில் நம்ம நாட்டில் வந்து மேக்சிமம் விற்பனை வந்து தங்கம் வாங்குறதுல ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறோம். மற்ற நாடுகள் ஒலிம்பிக் போட்டியில் தங்க பதக்கம் வாங்குறதுல முதல் இடத்துல இருக்குது. இந்த அவல நிலையானது முற்றிலும் மாற வேண்டும். இந்த முரண்பாடை நாளைய சமுதாயம் களைய வேண்டும் அப்படின்னா இன்றைய இளைஞர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நல்லவங்களை ஜெயிக்க வேணும், அதாவது நல்லவங்களை வெற்றி பெற வைக்க வேண்டும், நல்லவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். சினிமா சினிமான்னு சினிமா பின்னாடி போகாமல், அதாவது நடிப்பவர்களை நம்பாமல் நல்லவர்களை நம்ப வேண்டும்.
நடிப்பவர்களை புறக்கணித்துவிட்டு நல்லவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். வெற்றியாளர்கள் எதையும் வித்தியாசமாக செய்வதில்லை, அவர்கள் செய்வதை வித்தியாசப்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஷிவ்கேரா சொன்னார். அவர் சொன்னதற்கு எடுத்துக்காட்டாக மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் நிறைய தங்கம் வாங்கினார். அதாவது மொத்தம் தங்கம் வந்து 28, அதில் 23 வந்து தங்கம். பேட்டி கொடுக்கும்போது செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எல்லா போட்டியிலும் ஜெயிக்கிறீங்க, இந்த வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து மைக்கேல் பெல்ப்ஸுக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு டெக்னிக் வச்சுருந்தேன். என்ன டெக்னிக் அப்படின்னா, மற்றவங்க வந்து இங்கே ஸ்விம்மிங் பண்ணி போகும்போது இருந்து போய் அங்கே திரும்பி வரும்போது செவுத்துல உந்தி வரும்போது மற்றவங்கெல்லாம் அடி ஆழத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் நான் அப்படியே ஆழமான பகுதிக்கு போகாமல் அந்த செவுத்துல போய் உந்தி பின்னாடி தள்ளி வரும்போது மேலோட்டமாக வந்துடுவேன். அதனால் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக, அதாவது ஆழமாக போய் நம்ம நீந்தி வரத்துக்கு ஒரு 2-3 செகண்ட் ஆகும். அது மற்றவங்களோட வேகமாக நான் முன்னாடி வந்துடுவேன். இந்த டெக்னிக்கை நான் யூஸ் பண்ணி ஜெயித்தேன் அப்படின்னு கேள்விக்கு மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் அந்த பதிலை சொன்னார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெற்றியாளர்கள் எதையும் வித்தியாசமாக செய்வதில்லை, அவர்கள் செய்வதை வித்தியாசப்படுத்துகிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் மைக்கேல் பெல்ப்ஸு. அந்த வகையில் நீங்களும் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கணும்னா மற்றவர்கள் செல்கின்ற பாதையிலே நீங்கள் போகாமல், அதாவது ஆட்டு மந்தை மாதிரி ஒரே பாதையில் நீங்கள் போகாமல் உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுத்து போங்க. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாதாரண மனிதர்கள் வரலாறை படிக்கிறார்கள், ஆனால் சாதனை மனிதர்கள் வரலாறை படைக்கிறார்கள். எனவே நீங்கள் வந்து வரலாறை படிக்கும் சாதாரண மனிதனாக இல்லாமல் வரலாறை படைக்கும் சாதனை மனிதர்களாக நீங்கள் இருக்கணும்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.